சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. நேற்று வீடியோ போட்ட பாருங்க. அக்காவும் அண்ணன் ரெண்டு பேரும் வந்தாங்க. சூப்பராக ரேட்டு பேசி கஸ்டமர் சொன்ன ரேட்டே வேறு. வண்டி தெளிவாக இருக்க, ஏசி பவர் சரி பவர் உண்டு எல்லாமே. கஸ்டமர் 2 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 1.75 சொன்னாங்க. ரேட்டு பேசி 1,30,000 கொடுத்து பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். Arakkonam பார்த்தீங்கன்னா ஒருண்ணா
இது ரெட்டிவாளம்.
பாருங்கள். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தார் சொல்ல பாருங்க. எங்கேருந்து வரீங்க?
அரக்கோணம். அரக்கோணம்.
அரக்கோணம்ண்ணா.
அரக்கோணம்.
நல்லா இருக்குண்ணா வண்டியா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குண்ணா. இப்போ அக்கா பேசுகிறாங்க, எங்கேருந்து சொல்லு, எங்கேருந்து சொல்லுங்க அக்கா.
அரக்கோணத்துலேருந்து வரோம். வண்டி நல்லா இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்குது, நல்லா மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
ஓகே. நேற்று எவ்வளோ கட்டு நேற்று அட்வான்ஸ் பண்ணீங்க? நேற்று அட்வான்ஸ் எவ்வளோ பண்ணிட்டு போனீங்க?
10,000 அட்வான்ஸ் பண்ணோம். இப்போ மிச்ச காசு கொடுத்துட்டோம்.
பாருங்கள், வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு எப்படியோ ஒன்று வண்டி எடுக்கணும் நம்மளுக்கு சொல்லிட்டு வீடியோ பார்த்து ஜோல் வச்சு எப்படியோ ஒன்று எடுக்கணும்னு முடிவோடு தராங்க. எல்லாரும் சொல்கிற பாருங்க, நம்ம நினச்சி நிறைவேறினா கண்டிப்பாக கஷ்டப்பட்டு ஒரு பொருள் அடையணும்னா ஜெயிச்சு காட்டணும். வணக்கம் சார். அடி சாதம் ஹேண்ட் பிரேக்குண்ணா, ஹேண்ட் பிரேக் விட்டு போடுவோம். பொறுமை பொறுமை. ஆ பத்திரம் பத்திரம் பத்திரம். பாருங்க, அரக்கோணம் போது பாருங்க வண்டி.